வணக்கம். நான் நாகராசா Varnakulasingam, வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் உபதலைவர். இன்றைக்கு திரும்பியும் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு நான் காரைக்கால், நாகப்பட்டினம், இந்தியாவில் கோட்டை படகு, இழுவமடி விசப்படகு வந்து திரும்பியும் வந்து எங்களோட கரையோரம் வந்து 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தூரங்களில் வந்து எங்களோட தொழிலாளிகள் இந்த வலைகளை முற்றாக அழித்து சென்றிருக்கார்கள். இன்றைக்கு ஒரு 35-40 தொழிலாளிகள் இந்த வலைகள் போயிருக்கும். ஒவ்வொரு வலைகள் இந்த பெறுமதிகள் வந்து 10 லட்சம், 12 லட்சம், 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் அள்ளி செல்லப்பட்டிருக்கு. அதோட வந்து எங்கள் கடல் வளங்கள் முற்றாக பாதிக்கப்பட்டு எங்கள் மக்கள் பயத்தில் இன்றைக்கு தொழிலுக்கு போகாமல் இருக்கிறார்கள். தயவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் கௌரவ ஸ்டாலின் ஐயா அந்த கவனத்துக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லி சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள் இல்லை. அதே மாதிரி தமிழ்நாடு மீன்மாரியத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த கவனத்துக்கும் கொண்டு வரோம். அங்கே உள்ள விசப்படகு மீன்பிடி சங்கங்களுக்கும் நாங்கள் இந்த கவனத்துக்கு கொண்டு வரோம். திருப்பியும் திருப்பியும் எங்களது எல்லை தாண்டி வந்து எங்கள்கிட்ட கரையோரம் 3-4 கிலோமீட்டர் தூரம் வந்து இவ்வளோ அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நிறுத்துங்க, எங்களுடைய எல்லைக்கு வரவிடாமல் நிறுத்துங்க. நிறுத்தி மீண்டும் இங்கே வருவினால் இருந்தால் வீணான பிரச்சனைகள் வர்றது. மக்கள் மத்தியில் கொந்தளிக்கிறார்கள். மக்கள் தாங்கள் ஏதாவது தாங்கள் கடலில் செய்ய போகிறோம்னு சொல்லி மக்கள் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி கடலில் சிறிய பிரச்சனைகள் வந்து மக்கள் ரெண்டு பகுதி மீனவர்களுக்கும் சில சில தர்க்கங்கள் வந்து சில சேதங்களை ஏற்படுத்தலாம். தயவு செய்து தான் நிறுத்துங்க. உங்களுக்கு எங்களது எல்லைக்கு தாண்ட விடாமல் எடுங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் உங்களோட கடற்படை அவைக்கு பின்னாலே அனுப்புங்க. இது எவ்வளவு தூரம் அங்கே இலங்கை எல்லைக்குள்ள போய் நின்று உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து இலங்கைக்கு எல்லைக்கு வந்து விட்டு இங்கே வந்து இலங்கை நேவி பிடிச்ச உடனே அங்கே வந்து உங்களுக்கு பொய்யான தகவலை சொல்றார்கள். நாங்கள் எங்களுடைய எல்லைக்கா தொழிற்சு நாங்கள் இலங்கை நேவி வந்து பிடிச்சுட்டாருன்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் என்று சொன்னால் உங்களோட கடற்படையை வைக்க பின்னாலே அனுப்புங்க. இது எவ்வளவு தூரம் மரீனு தெரியும். இப்போ கோட்டை வட்டணம், அம்மா வட்டணம், முக்கியமாக காரைக்கால் நாகப்பட்டினத்து படகுகள்லாம் வந்து தங்கி நின்று தொழில் செய்கிறார்கள். வந்து நின்று தங்கி நின்று இரவு இரவாக வந்து தங்கி நின்று எங்களுக்கு வளத்தையும் அழித்து வாழ்வாதாரத்தையும் அழித்து எங்களோட தொழில் உபகரணங்களையும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அங்கே உள்ள விசப்படகு மீனவ சங்க அமைப்புகளுக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், உங்களுக்கு ஆக்களை கண்டிக்க எங்களது இடங்களுக்கு வராமல் பண்ணுங்க. தயவு செய்து இதை கூட கவனத்தில் எடுங்க. ஆனால் நாங்கள் காலங்காலமாக வருஷம் வருஷமாக காலங்காலமாக மாதம் மாசமாக எங்களோட தொழில்களை இழந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட வளத்தை அழிச்சு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கு எங்கள் இந்த மீன் கோடான கோடி மில்லியன் கணக்கான மீன் வளத்தை அள்ளி கொண்டு போயிட்டு எங்களுக்கு ஏதாவது இங்கே போட்டுட்டு எங்களுக்கு இலங்கைக்கு உதவி செய்கிறோம் அந்த கதையெல்லாம் கையக்கூடாது. நீங்கள் எங்களுக்கு கோடான கோடி மீன் வளத்தை அள்ளி கொண்டு போறீர்கள். இன்றைக்கு நீங்களால் எங்களுக்கு கடனாளியாக இருக்கிறீர்கள். எங்களோட மீன் வளத்தையும் அள்ளி வாழ்வாதாரத்தையும் அழிச்சு நீங்களால் எங்களுக்கு கடனாளியாக இருக்கிறீர்கள் தவிர இலங்கையிலிருந்து நாங்கள் உங்களுக்கு கடனாளிகள் அல்ல. தயவு செய்து இதில் கவனத்தில் எடுத்து கடற்கரை முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் m.k.sdalin ஐயா கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து உடனடியாக உங்களது படகுகளை இல்லை எங்களை இல்லதாண்டால் நிறுத்துங்க. உங்களோட கடற்படையை அனுப்புங்க. உங்களோட கடற்படைகளை அனுப்பி இவங்களை எங்கே போகிறாங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி அவர்களை தடுத்து நிறுத்துங்க. இவங்க இந்த பொய்யான வார்த்தைகளை நம்பி நீங்களும் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அங்கே பார்த்தா அப்புறம் இந்த கடல் எல்லைக்கு போட்டு இலங்கை வந்து அரசு இலங்கை அரசாங்கத்தை வந்து கடற்படை வந்து பிடிக்குது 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 என்று சொல்லி கத்தி கொண்டிருக்கிறீர்கள், போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து நீங்கள் கவனத்தில் எடுங்க. கடற்துறை கடல் நீரியல் மீன்வளத்துறை அமைச்சர் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் கடலை எடுத்து உடனடியாக நேவி படை கூட கடற்படையை அனுப்பி நடவடிக்கை எடுங்க. இல்லை இல்லை எல்லை தாண்ட விடாமல் அதுக்குரிய நடவடிக்கை எடுங்க. தயவு செய்து திரும்பியும் திரும்பியும் வந்து எங்களை தொல்லையை தந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நொந்து போயிருக்கிறோம். தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி முதலமைச்சரை, மீன்வாரியத்துறை அமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறோம். உங்களை நீங்கள் உடனடியாக அந்த விசப்படகு கடத்த விசப்படகு சங்கங்கள் அமைப்புகள் நீங்களும் அவர்களுக்கு சொல்லி எங்கள் எல்லைக்கு அவர்களால் தடுத்து நிறுத்துங்க. இனிமேலும் பெருமையாக இருந்தால் இனிமேல் வர பிரச்சனைகள் யாரும் பொறுப்பு கூற இயலாது. பிறகு வந்துட்டாங்க, அடிக்கிறாங்க, கொல்றாங்க, வெட்டுறாங்கன்னு சொல்லி அங்கே இருந்த வசனங்கள் பேசாதீங்க. தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும்படி உங்களோட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஆமாம்.